இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த வரிகளுக்கு பொருத்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர். இவரை பற்றி நான் உங்களிடம் பேச போகிறேன். 1903 ஜூலை 15 இந்தியாவின் கருப்பு வைரம் பிறந்த நாள். சிவகாமியின் செல்வ புரவனாய், குமாரசாமியின் குமரனாய் அவதரித்தான் இந்த தமிழன். தனது விருதுநகர் மாவட்டத்திலிருந்து மக்களுக்கு கிடைத்த மிக பெரும் விருது காமராஜர். அவரது 6 வயதில் தந்தை இறந்துவிட தாயை காக்கும் தனையனாய் தாய் மாமன் கடையில் வேலை பார்த்த காமராஜர் அங்கு வந்து தலைவர்களின் பேச்சால் கவரப்பட்டு தாய் நாட்டை காக்கும் தலைவனாய் மாறினார். காங்கிரஸ் கட்சியில் கரம் பிடித்து 16 வயதில் நடக்கத் தொடங்கிய காமராஜரை பின்னாளில் கட்சியின் தலைவராக மாற்றியது அவரின் அயராத உழைப்பு. அறம் சார்ந்த அரசியலை தன் வழியாக கொண்டார். தாய் நாட்டிற்காக 9 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்து காந்திய வழியில் கடமையாற்றிய காமராஜரை 1954 முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். தலைவருக்கெல்லாம் தலைவராய் இருந்ததாலேயே பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டார். காமாட்சி என்ற செல்ல பெயரை சூட்டிய அன்னைக்கு அது மட்டுமல்லாமல் வேறு பல பெயர்களில் அவர் அழைக்கப்பட போகிறார் என்று அப்போது தெரிந்திருக்கவில்லை. கருப்பு காந்தி, கருப்பு வைரம், ஏழை பங்காளன், பகல் உணவு தந்த பகலவன், கரும வீரர், கிங் மேக்கர் என்பதெல்லாம் மக்கள் அவருக்கு சூட்டிய செல்ல பெயர்கள். படிப்பறிவை விட அனுபவ அறிவால் பல திட்டங்களை வகுத்து அதில் வலிமை இருந்த போதும் எளிமையோடு இருந்தவரை வரலாறு வாயடைத்து பார்த்தது. வேட்டி கட்டிய தமிழனாலும் சாதனை படைக்க முடியும் என்பதற்கான அடையாளமாய் விளங்கினார். கடமையே கல்யாணம் செய்து கொண்டவர் காமராஜர். ஏழை குழந்தைகள் கல்வி பெற கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்றார். தான் படிக்காவிட்டாலும் இந்த தேசம் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர் கர்ம வீரர். எந்த சொத்தும் இல்லாதவருக்கு கல்வி ஒரு சொத்து. கல்வி என்ற சொத்தை பெற்றுவிட்டாலே வறுமை தானாகவே ஒழிந்துவிடும் என்பது காமராஜரின் எண்ணம். விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி? வேலைதோறும் கற்று வருவதால் படியும் மலைவாழை அல்லவோ கல்வி என்ற பாரதிதாசனின் வரிகளை உணர்ந்திருந்த இந்த படிக்காத மேதை வாயார உண்ண வாருங்கள் பள்ளிக்கு இன்று மாணவர்களை அழைத்தார். சீராட்டும் தாய் தவிர சொந்தமின்றி ஏதுமில்லை, துணை இருக்க மங்கையில்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கில்லையே இந்த கவிஞன் கண்ணதாசன் வார்த்தைகள் தான் காமராஜருக்கு எத்தனை பொருத்தம். காவிய தலைவன் பிறந்த நாளை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம், அவர் வழி நடப்போம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.